ஒரு வன அதிகாரிக்கு அழகான ஒரு மகள் இருந்தாள். ஒரு நாள் பட்டாம்பூச்சியை துரத்திக் கொண்டே அந்த பெண் காட்டில் ஓடியபோது அவளை ஒரு சிங்கம் பார்த்தது. அதற்கு அந்த பெண்ணை மிகவும் பிடித்து போய்விட்டது. அது உடனே வன அதிகாரியிடம் சென்று தனக்கு அவர் மகளை திருமணம் செய்து வைக்கும்படி கேட்டது. அதிகாரிக்கு சிங்கத்திடம் பயம். அதனால் நோ சொல்ல முடியவில்லை. என்ன செய்யலாம் என்று யோசித்தார். அவருக்கு ஒரு ஐடியா தோன்றியது. அவர் சிங்கத்தை பார்த்து, காட்டுராஜா காட்டுராஜா, என் மகள் ரொம்ப பயந்தவள். உன்னுடைய பற்களையும் நகங்களையும் எடுத்துவிட்டால் அவளுக்கு பயம் தெளிந்துவிடும். அப்புறம் நான் அவளை உனக்கு திருமணம் செய்து தருகிறேன் என்று சொன்னார். அந்த பெண் மீது கொண்ட ஆசையால் சிங்கம் அதற்கு சம்மதித்தது. வன அதிகாரி முதலில் அதன் பற்களை பிடுங்கினார். அதன் பின் நகங்களை வெட்டினார். பற்களையும் நகங்களையும் இழந்த சிங்கம் பலம் எல்லாவற்றையும் இழந்து ஒரு ஆட்டுக்குட்டி போல் ஆயிற்று. உடனே வன அதிகாரி ஒரு தடியை எடுத்து அதை அடி அடி என்று அடித்து விரட்டினார். நடக்க முடியாததற்கு ஆசைப்பட்டால் நஷ்டம் நமக்கு தான் என்று புரிந்து கொண்டு தப்பித்தோம் பிழைத்தோம் என்று சிங்கம் ஓடியே போய்விட்டது.